வணக்கம் மகாராணி, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்?
வணக்கம் மந்திரியாரே. நான் என் அப்பாவின் உருவத்தை சிலையாக செய்துள்ளேன். ஆனால் அதன் சரியான உயரத்தை கணக்கிடுவதில் சந்தேகமாக இருக்கிறது.
சரியான அளவு எது மகாராணி?
அரசன் ஆளுகிற நாட்டில் பாரம்பரிய வழக்கம் என்று ஒன்று உள்ளது. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது நீல நிற சதுரம் கொண்டு பொருட்களை அளவிடுவோம்.
ஆம், எனக்கு தெரியும். நான் இப்பொழுது சிலையை நேரில் பார்த்து நீல நிறங்களின் அளவுகளைக் கொண்டு சிலையின் உயரத்தை கணக்கிட விரும்புகிறேன்.
எனக்கு உதவுங்கள் மந்திரியாரே.
அப்படியே ஆகட்டும்.
நம் நாட்டின் சட்டப்படி தங்க சிலைகள் நான்கு நீல நிற சதுரங்களின் உயரம்தான் இருக்க வேண்டும்.
சரி, அதனால் என்ன பிரச்சனை?
ஆனால் நான் உருவாக்கிய சிலை நான்கு நீல நிற சதுரங்களின் உயரம் கொண்டிருக்குமா என்பதுதான் என் சந்தேகம்.
கவலைப்பட வேண்டாம் மகாராணியாரே, நாம் இதனை சோதித்து பார்க்கலாம்.
அப்படியா? அது எப்படி மந்திரியாரே?
என்னிடம் நான்கு நீல நிற சதுரங்கள் இருக்கிறது. அதனை சிலைக்கு அருகில் அடுக்கி அளவை கண்டுபிடிப்போம். சரியா?
சரியான யோசனை மந்திரியாரே.
அதையும் நீங்களே செய்து பாருங்களேன்.
ஆம், அப்பொழுதுதான் எனக்கு சரியான விடை கிடைக்கும். இப்பொழுது சதுரங்களை அடுக்குகிறேன். ஒன்று, இரண்டு, மூன்று. இது என்ன? மூன்று நீல நிற சதுரங்களின் உயரம்தானே இருக்கிறது. இப்பொழுது என்ன செய்யப் போகிறேன்?
பொறுமை, பொறுமை மகாராணி. நீங்கள் அடுக்கும் பொழுது இடையே இடைவெளியை விட்டுவிட்டீர்கள். அதனால் வந்த விடை சரியாக இருக்காது. மீண்டும் சரியாக அடுக்கி முயற்சி செய்யுங்கள்.
ம், இப்பொழுது சரியாக அடுக்குகிறேன். கவனியுங்கள் மந்திரியாரே, நான் இடைவெளி விடவில்லை.
ஆம் மகாராணி, ஆனால்
இடையில் பேசாதீர்கள். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இதில் ஐந்து நீல நிற பெட்டிகள் வருகிறதே. என்ன செய்வது மந்திரியாரே? இந்த சிலையின் உயரம் ஐந்து நீல நிற சதுரங்களா?
பதட்டம் வேண்டாம் மகாராணி. இம்முறையும் தவறு செய்துள்ளீர்கள்.
அப்படியா? என்ன செய்துள்ளேன் கூறுங்கள்.
நீங்கள் கணக்கிடத் தொடங்கும் பொழுது சிலையின் அடிபாகத்திலிருந்து தொடங்கவில்லை, அதற்கும் கீழிருந்து தொடங்கியுள்ளீர்கள். அது தவறு.
ஓ, அப்படியா? அப்போ இதை நீங்களே கணக்கிடுங்கள்.
இல்லை, நீங்களே செய்யுங்கள். ஆனால் நான் சொல்வதை நினைவில் கொள்ளுங்கள். சிலையின் அடிபாகம் நேர்கோட்டில் இணையாக இருக்க வேண்டும் மற்றும் சிலையின் மேல் பகுதியான தலை நேர்கோட்டில் இணையாக இருக்க வேண்டும். இடைவெளியும் விடாமல் ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்க வேண்டும்.
ம், சரி, இதுதான் கடைசி முறை.
முயல்வதே முன்னேற்றம் மகாராணி.
இதுதான் சிலையின் அடிப்பகுதி. இது அதன் மேல் பகுதி. இப்பொழுது அடுக்கத் தொடங்குகிறேன். ஒன்று, இரண்டு, இடைவெளியும் விடாமல் அடுக்குகிறேன். மூன்று, நான்கு.
சரியான கணிப்பு.
இந்த சிலை நான்கு நீல நிற சதுரங்களின் உயரமே உள்ளது. இந்த சிலை அரண்மனையை மேலும் அழகூட்டப் போகிறது. நன்றி மந்திரியாரே.
மகிழ்ச்சி மகாராணி.